எல்லா வீடியோ எடுத்து எல்லாமே எங்களுக்கும் தெரியும். நாங்க கேட்க ஒரே ஒரு பதில், தொடர்ந்து அது ரிப்பன் மாளிகை முன்னாடி தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் தான். அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இதே மேயர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க மேயரே வந்து இப்ப வந்ததுக்கு அப்புறம் தனியாருக்கு தார வார்த்தாங்கன்றாங்க. ஏன்னா தனியார் அவங்க வைக்கிற ஒரே கோரிக்கைன்னா இது வெரைட்டி ரேட் சம்பள பிரச்சனை தான். அது ஒண்ணு பணி நிரந்தரம் நீங்க பண்ணலன்னு உங்களை தான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களும்.
தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்க இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியா அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்க பணியில வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பா அவர்கள் வந்து பணியில வந்து சேருவாங்கன்றது.
4 நாளா அந்த வெயில நாங்க உக்காந்து போராடுறோம். எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருதுன்னு அவங்களுக்கு தெரியுமா? ஒருத்தர் கூட வந்து எங்களை கேட்கல. என்னம்மா ஆச்சு?
இதுவரையும் யாரும் எந்த அதிகாரி, மேயர் யாருமே வரலையா?
யாருமே வரல. கவுன்சிலருங்க வரல, மேயர் வரல, சேகர் பாபு சாரை வந்து எட்டி பார்க்கல, யாருமே வந்து கேட்கல.
ஓட்டு கேட்க வந்தாங்களா?
ஓட்டு கேட்க வீடு வீடே எங்க வீடா இருந்தாலும் வருவோம், ஆளை எடுப்போம், அவங்களுக்கு எல்லாமே செய்வோம். ஆளு கூப்பிட்டு வந்து நாங்க டான்ஸ் ஆடுவோம், ஊர்கோலத்துல எல்லாமே செய்வோம் நாங்க. அவருக்கு எங்களுக்கு தான் இந்த மாதிரி நம்பிக்கையா இருந்தோம்.